Anbumani போட்டியிடவில்லை. 2019 தருமபுரியிலே போட்டியிட்ட Anbumani ramadoss அவர்கள் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட செந்திலை விட 70,000 வாக்குகள் பின்தங்கிய நிலையில் வெற்றி வாய்ப்பை இழந்ததோடு மட்டுமல்லாமல் சரியான போட்டியை அவர் ஏற்படுத்தினார். ஏறக்குறைய 5,04,235 வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். ஆனால் இந்த தேர்தலில் Anbumani போட்டியிட்டிருந்தால் நிச்சயமாக வெற்றியை பெற்றிருப்பார் என்பதோடு மட்டுமல்லாமல் கடந்த முறை போட்டியிட்ட மருத்துவர் செந்திலும் இந்த போட்டியில் களத்தில் இல்லாத ஒரு நிலையில் Anbumani ramadoss அவர்களும் போட்டி களத்தில் இல்லை என்று சொன்னவுடன் எளிதாக இந்த வெற்றியை எப்படி பெற முடியும் தான் போட்டியிடாத பட்சத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு இருக்கக்கூடிய ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை இன்னும் 2-3 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து கொண்டிருக்கிற நிலையில் அவர் இன்றைக்கு இந்த போட்டியை தவிர்த்திருக்கலாம் என்கிற ஒரு காரணம். இரண்டாவது காரணம் 10 தொகுதிகளையும் முழு மூச்சோடு களத்திலே இறங்கி மூலை முடுக்கெல்லாம் சென்று பரப்புரை செய்து வெற்றி எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ண ஓட்டம். ஆகவே இந்த ஒரு களத்திலே, ஒரு வேள்வி களத்திலே நிற்பது போல இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலை வாழ்வா சாவா என்கிற ஒரு யுக்தியை பயன்படுத்தி பாமகவினுடைய தலைவராக இவர் உருவானதற்கு பிறகு செய்யக்கூடிய ஒரு முதல் சாதனையாக இது அமைய வேண்டும் என்பதோடு மட்டுமல்லாமல் எதிர்வர இருக்கக்கூடிய 2026 பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற தேர்தலில் வியூகம் வகுப்பதற்கான வேலையை அவர்கள் செய்திருக்கலாம் என்றே நான் கருதுகிறேன். அந்த வகையிலே இன்றைக்கு வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 10 வேட்பாளர்களிலே ஏறக்குறைய 9 பெயர்களை அறிவித்திருக்கிறார்கள். காஞ்சிபுரம் தொகுதியை பற்றி ஏற்கனவே லட்சுமி வெங்கடேசன் என்ற பெயர் இடம்பெற்று கொண்டே இருந்தது. திடீரென்று அந்த பெயர் அதிகாரபூர்வமான அறிவிப்பிலே இடம்பெறவில்லை என்று சொன்னாலும் கூட இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 வேட்பாளர்களில் இப்போ அறிவித்திருப்பதில் பார்த்திங்கன்னா 4 பேர் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், வன்னியர் அல்லாதவர்கள் 4 பேர், 2 தனி தொகுதியிலே 2 தனி வேட்பாளர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் கள்ளக்குறிச்சியிலே காங்கிரஸிலே ஏற்கனவே மக்களவை உறுப்பினராக இருந்த தேவதாஸ் உடையார் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்தவுடன் அவருக்கு மாநில துணைத் தலைவர் பதவியை மருத்துவர் ஐயா அவர்கள் வழங்கி தேவதாஸ் உடையார் டாக்டருக்கு அன்புக்குரியவராக மாறியிருக்கிறார். அவர் கள்ளக்குறிச்சியை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவர் கள்ளக்குறிச்சியிலே போட்டியிடுகிறார். அது மாத்திரமல்ல, இன்னொன்று பார்த்திங்கன்னா திண்டுக்கல்ல கவிஞர் திலகபாமா, பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பெண் வேட்பாளர் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக திலகபாமா இடம்பெறுவார்கள் என்று எல்லோரும் சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த முறை அது மாற்றமாக இருக்கும் என்று எல்லோரும் சொன்னாலும் கூட திலகபாமாவுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் திலகபாமா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உண்மையாகவும் அதிக உழைப்பையும் அவர் வெளிப்படுத்தி வந்து கொண்டிருக்கிறார். இன்னொரு ஐயப்பாடுகளையும் இன்றைக்கு கட்சியினர் கேட்கிறார்கள். ஏற்கனவே திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதியிலே அந்த சட்டமன்ற தொகுதியில் 234 தொகுதியிலே அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே தோற்றவராயிற்று திலகபாமா. அவருக்கு இந்த முறை எப்படி வெற்றி வாய்ப்பு இருக்கும் என்று கேள்வி கேட்டாலும் கூட இன்றைக்கு திமுக கூட்டணி சார்பாகவும் அதே போல் அதிமுக சார்பாகவும் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை ஒப்பிடுகிற பொழுது திலகபாமா ஒரு சரியான சாய்ஸாக இருக்கும், சரியான தேர்வாக இருக்கும் என்று பாமக கருதி இருக்கிறது. அதனாலே அவருடைய உழைப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையிலே திண்டுக்கல்லிலே திலகபாமாவுக்கு அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். திண்டுக்கல்லிலே திருப்பு முனை திலகபாமா மூலமாக ஏற்படுமா என்கிற ஒரு கேள்வி இருந்தால் கூட அப்படி அற்புதமான வாய்ப்பு உருவானால் இதைவிட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மகிழ்ச்சியான தருணம் இருப்பதற்கான வாய்ப்பில்லை. அதே போல அரக்கோணம் வழக்கறிஞர் பாலு அவர்கள் ஏற்கனவே ஜெயங்கொண்டம் தொகுதியிலே அவர் போட்டியிட்டிருக்கிறார். ஜெயங்கொண்டம் தொகுதி ஒரு அற்புதமான தொகுதி. அந்த தொகுதியிலே இவர் வெற்றி பெற முடியவில்லை. அதற்கு பிறகு இன்றைக்கு அரக்கோணத்திலே இவர் போட்டியிடுக்கிறார் என்று சொன்னால் அரக்கோணத்திலே ஏற்கனவே AK மூர்த்தி அவர்கள் போட்டியிட்டிருக்கிறார். அங்கே பலம் பொருந்திய ஜாம்பவானாக ஜெகத் ரட்சகன் காட்சியளிக்கிறார் என்கிற ஒரு நிலை வருகிற பொழுது வழக்கறிஞர் பாலு அவரை சமாளிக்க முடியுமா என்று சொன்னால் இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான வாக்கு வங்கியை இன்றைக்கு பாமக அறுவடை செய்ய முடியும் என்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. கடந்த முறை AK மூர்த்தி அவர்கள் தேர்தலிலே போட்டியிட்ட பொழுது அதிமுக சார்பிலே அவருக்கு சரியான ஒத்துழைப்பு வழங்காத ஒரு நிலையில் இன்றைக்கு வழக்கறிஞர் பாலுவுக்கு உகந்த தொகுதியாக இது இருக்கும் என்று கருதி பாமகவினுடைய மேலிடம் Anbumani ராமதாஸ் அவர்கள் அந்த வாய்ப்பை வழக்கறிஞர் பாலுக்கு வழங்கியிருக்கிறார். எப்பவுமே Anbumani ராமதாஸோட குட் புக்கில் வந்து வழக்கறிஞர் பாலு இருக்கிறார், அவர் இடம் பெற்றிருக்கிறார். ஏற்கனவே ஒரு முறை வந்து வழக்கறிஞர் பாலு விஜயகாந்தை எதிர்த்து அவரும் வேட்பாளராக இருந்திருக்கிறார். அவரும் தொடர்ச்சியாக வந்து வேட்பாளர் பட்டியலில் இடம்பெற்று வருகிறார். இந்த முறை தன்னுடைய கடுமையான உழைப்பின் மூலமாக அவர் முத்திரையை பதிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகி இருக்கிறார். ஏன்னா இந்த முறை அவர் வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் அவருக்கு எதிர்காலத்திலே வாய்ப்புகளை பாமக வழங்குமா என்கிற ஒரு நிலை இருந்தாலும் கூட AK மூர்த்தி இந்த தேர்தலிலே தள்ளி நின்று உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். எப்படி Anbumani ராமதாஸ் அவர்கள் இந்த தேர்தலிலே சூறாவளியாக இருந்து அனைத்து தொகுதிகளையும் பொறுப்பேற்று செய்கிறாரோ அதை போல AK மூர்த்தி அவர்களும் வித்தியாசமாக அவரும் நீண்ட காலமாக தொடர்ந்து தேர்தலிலே சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அவர் இன்றைக்கு தேர்தலிலே போட்டியிடாமல் இது ஒரு திருப்பு முனையாக அவர் நின்று தேர்தல் வேலையை செய்யக்கூடிய ஒரு பணிக்கு கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறார்னா அப்போ பாமகவினுடைய தலைமை ஏதோ ஒரு கணக்கிலே தான் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் மாத்திரம் அல்ல, எதிர்வருகிற சட்டமன்ற தேர்தலை மனதிலே வைத்து இந்த களத்திலே வெகுவாக வேலை செய்வதற்கு இவர்கள் முடுக்கி விடுவதற்காகத்தான் Anbumani ராமதாஸ் போட்டி இல்லை, AK மூர்த்தி போட்டி இல்லை, தன்ராஜ் போட்டி இல்லை என்கிற ஒரு தகவல் வந்திருக்கிறது. அதே மாதிரி ஆரணி தொகுதியை பொறுத்தவரையிலே முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் என்னுடைய நண்பர் முனைவர் கணேஷ்குமார் அவர்கள் தேர்தலிலே போட்டியிடுகிறார்.
கணேஷ்குமார் பொறுத்தவரையிலே வந்து அவர் ஒரு கல்வியாளர் என்றே சொல்லலாம். நிறைய பொறியியல் கல்லூரிகளை நடத்தி வந்து கொண்டிருக்கிறார். ஏழை மாணவர்களுக்கு இலவச கல்விகளையும் வழங்கியும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேர்த்தியான ஒரு அரசியல் ஞானம் படைத்தவராகத்தான் கணேஷ்குமார். குறிப்பாக Anbumani ராமதாஸுடைய குட் புக்கில் இவரும் இருக்கிறார். அந்த வகையிலே மருத்துவர் ஐயா அவர்களிடம் நேரடியாக பேசி ஆரணியிலே நீங்கள் நிற்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது கணேஷ்குமார் அவர்கள் அந்த ஐயாவினுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு கணேஷ்குமார் அவர்கள் இந்த தேர்தலிலே ஆரணியிலே போட்டியிடுகிறார். ஆரணியிலே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பலமாக உள்ள அமைப்பு, கிராமங்களிலே பலமாக உள்ள ஒரு அமைப்பு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கணேஷ்குமார் ஒரு நல்ல தேர்வாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி பார்க்கிறது. இப்போ நான் சொன்ன வேட்பாளர்களிலேயே வந்து அதிக திறமை படைத்தவர், அதிகமாக பணியாற்றக்கூடிய, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கைகளை உள்வாங்கியக்கூடிய ஒரு வேட்பாளர் யாருன்னா கணேஷ்குமார். அவர் ஒரு நல்ல சாய்ஸாக தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் பார்க்கிறது. அந்த தொகுதி மக்களும் அவரை வரவேற்கிறார்கள் என்கிற அடிப்படையில் தான் இருக்குது. இதே தொகுதியில் தான் ஆரணியில் தனித்து நின்று AK மூர்த்தி அவர்கள் அதிகமான வாக்குகள், லட்சக்கணக்கான வாக்குகளை, 2-3 லட்சத்துக்கு மேலான வாக்குகளை தனித்து நின்றே அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். இந்த வாக்குகளை அவர்கள் பெற்றாலே கூட இன்றைக்கு இந்த 3-4 முனை போட்டி என்று வருகிற பொழுது கணேஷ்குமாருடைய வெற்றி உறுதியாகும் என்று சொல்கிற பொழுதுதான் கடலூரிலே தங்கர் பச்சான் என்ற ஒரு ஆச்சரியமான தகவலை கொடுத்திருக்கிறார்கள். இயக்குநராக அறியப்பட்டவர் தான் தங்கர் பச்சான் அவர்கள். அதே நேரத்திலே தன்னை முந்திரிக்காட்டிலே இருக்கக்கூடிய அந்த மகுதி மக்களுடைய பிரச்சனைகளை வடிவமைப்பதிலும் சமூக பிரச்சனைகளை ஆர்வமாக பொங்கி வெடித்து சிதறுவதிலே தங்கர் பச்சானுக்கு இணையாக தங்கர் பச்சானைத்தான் பார்க்க முடியும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினர் தங்கர் பச்சானை எப்படி பார்க்கிறார்கள் என்பதை விட தங்கர் பச்சான் Anbumani ராமதாஸோட அவரும் குட் புக்கில் எப்படி பாலு கணேஷ்குமார் இருக்கிறார் குட் புக்கில் இருக்காங்களோ அதே மாதிரி தங்கர் பச்சானும் Anbumani ராமதாஸோட ஒரு குட் புக்கில் இருக்கிற காரணத்தால் தான் அப்போ இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார். அப்போ இந்த பட்டியல் முழுக்க முழுக்க Anbumani ராமதாஸ் அவர்களாலே உருவாக்கப்பட்டது. திலகபாமா இருந்தாலும் சரி, வழக்கறிஞர் பாலுவாக இருந்தாலும் சரி, கணேஷ்குமாராக இருந்தாலும் சரி, தங்கர் பச்சானாக இருந்தாலும் மீதி இருக்கக்கூடிய எல்லா தேர்வுகளையும் நான் பார்க்கிற பொழுது ஒட்டுமொத்தமாக இந்த தேர்விலே முழுமையாக Anbumani ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய நேரடி பார்வையின் மூலமாக இந்த வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார் என்கிற அடிப்படையிலே தான் பார்க்கப்படுகிறது. ஆகவே அவருடைய எண்ணங்களும் அவருடைய செயல்பாடுகளும் இந்த வகையிலே எந்த வகையிலே இது வந்து இந்த வெற்றி வாய்ப்புகளை இவர்களுக்கு தரப்போகிறது, பாட்டாளி மக்கள் கட்சியை அடுத்த கட்டத்திற்கு எப்படி கொண்டு செல்ல போகிறது என்று நாம் பார்க்கிற பொழுது இது ஒரு வித்தியாசமான அணுகுமுறையாகத்தான் நான் பார்க்கிறேன். அதே மாதிரி தங்கர் பச்சானை பொறுத்தவரையிலே ரெண்டு கருத்துக்கு இருக்கும். தங்கர் பச்சான் வந்து பொதுவாக வந்து ஒரே இடத்துல இருந்து பாமகவினுடைய விசுவாசி என்கிற அடிப்படையிலே அவர் வந்திருக்கிறாரா, கட்சிக்காரர் என்கிற அடிப்படையிலே நியமனம் செய்யப்பட்டிருக்கிறாரா என்பதோடு மட்டுமல்லாமல் அவரை ஒரு நல்ல தேர்வாகத்தான் Anbumani ராமதாஸ் அவர்கள் பார்க்கிறார். பொதுவாக Anbumani ராமதாஸ் அவருடைய பார்வை ஒவ்வொருத்தர் மேலேயும் அவருடைய பார்வை ஒன்று இருக்கும். அதுபோல் தங்கர் பச்சானை மிக உயர்ந்த இடத்திலே Anbumani ராமதாஸ் வைத்து பார்த்த காரணத்தினாலே தான், அதுவும் பார்த்தீங்கன்னா அவருடைய சமூக நோக்குகள், அவருடைய எழுத்துக்கள், அவருடைய பேச்சுக்கள் என்கிற அடிப்படையில் தான். ஆனால் அவருடைய செயல்பாடுகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த வகையிலே வலு சேர்க்க போகிறது என்பதுதான் ஒரு கேள்வியாக இருந்தாலும் கூட, தங்கர் பச்சான் கடலூரிலே நிற்பதை பாட்டாளி மக்கள் கட்சியினர் எப்படி வரவேற்கப் போகிறார்கள், எப்படி வெற்றி வாய்ப்பை அவருக்கு தரப்போகிறார்கள் என்று நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல மயிலாடுதுறையை பொறுத்தவரையிலே ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு மாஸ் லீடர் மாதிரி தான் மா.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அவரும் ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கிறார், நல்ல பொறுப்பில் இருக்கிறார். அதே மாதிரி வந்து இப்போ வந்து சேர்மனாகவும் இருக்கிற மா.க. ஸ்டாலினை பொறுத்தவரையிலும் சமீப காலத்தில் ஏராளமான இலவச திருமணங்களை மருத்துவர் ஐயா அவர்களை வைத்து நடத்தி காட்டி அந்த பகுதி மக்கள் மத்தியிலே ஒரு நல்ல எண்ணத்திலே இருந்து இருக்கிறார். ஆக மயிலாடுதுறையிலே மா.க. ஸ்டாலினுடைய சாய்ஸ் ஒரு நல்ல சாய்ஸ் ஆக இவரும் வந்து Anbumani ராமதாஸ் மற்றும் ஐயாவோட குட் புக்கில் ரெண்டு பேர் குட் புக்கில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் இந்த மாதிரி மயிலாடுதுறையில் ஒரு கலக்கு கலக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நான் ஏற்கனவே கள்ளக்குறிச்சியில் தேவதாஸ் உடையாரை பற்றி சொல்லிட்டேன். தருமபுரி அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே Anbumani இருந்து நின்று வெற்றி பெறக்கூடிய அந்த தொகுதியிலே அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து ஒரு வேட்பாளராக, ஒரு நல்ல வேட்பாளராக அவரை களம் இறக்கி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் தலைமை எந்த அளவிற்கு அரசாங்கத்தை நம்பி இருக்கிறது என்கிற அடிப்படையில் அரசாங்கம்னு சொல்லும்போது அரசாங்கம் அவருடைய பெயர். ஆக அவர் அங்கே ஹார்ட்வேர் கடை வச்சு நடத்திட்டு இருக்காரு, மக்களுடைய நன்மதிப்பை பெற்றவராகவும் இருக்கிறார். அந்த வகையிலே பாட்டாளி மக்கள் கட்சியிலே அரசாங்கம் ஒரு நிச்சயிக்கப்பட்ட ஒரு வேட்பாளராகவும், அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பலத்த அடியை கொடுக்கக்கூடிய ஒரு வேட்பாளராகவும் கருதப்படுகிறார் என்றுதான் அந்த பகுதி மக்கள் பேசுகிறார்கள். Anbumani ராமதாஸ் அவருடைய சாய்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குதுன்ற கருத்தும் சொல்லப்படுகிறது. அதே போல சேலத்திலே அண்ணாதுரை, சேலத்தை பொறுத்தவரையிலே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். சேலம் தொகுதியை பொறுத்தவரையிலே இன்றைக்கு வந்து பாஜகவும் வலு சேர்க்கக்கூடிய அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆக பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக என்கிற வருகிற பொழுது அண்ணாதுரையை ஈஸியாக கரை சேர்க்கும் என்கிற ஒரு நம்பிக்கையிலே அண்ணாதுரை அவர்கள் இறக்கி விடப்பட்டிருக்கிறார். அதே போல விழுப்புரம் முரளி சங்கர், இவர் தருமபுரியிலே ஏற்கனவே சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்திருக்கிறார். அதே போல இவங்க வந்து இந்த பிரிவிலே இருக்கக்கூடிய ரிசர்வ் பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர். இருந்தாலும் முரளி சங்கர் நல்ல பேச்சாற்றல் கொண்டவர். பாட்டாளி மக்கள் கட்சி நீண்ட காலமாக அதனுடைய கொள்கை செயல் திட்டத்திலேயே ஈர்ப்பு கொண்டு அவர் அந்த பகுதியிலிருந்து விழுப்புரம் பகுதியில் இருக்கிறார். ஏற்கனவே வடிவேல் ராவணன் வடிவேல் ராவணன் வடிவேல் ராவணன் என்று சொல்லி தொடர் தோல்வியை கொடுத்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே மீண்டும் அந்த வேட்பாளர் என்பதை விட வடிவேல் ராவணன் ஒரு சிறந்த வேட்பாளர், ஒரு சிறந்த சிந்தனையாளர். அதை காட்டிலும் முரளி சங்கர் இளைய ரத்தம் பாய்ச்சப்பட்ட ஒரு வேகமான துடிப்பான இளைஞர் என்கிற பொழுது அவர் இந்த முறை ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு வெற்றியை தருவார் என்று Anbumani ராமதாசும் மருத்துவர் ஐயாவும் நம்பியிருக்கிறார்கள். அந்த வகையிலே 9 பேர் வந்திருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காஞ்சிபுரத்திலே லட்சுமி வெங்கடேசன் என்ற பெயர் அடிபட்டு கொண்டது. ஆனால் அதிகாரபூர்வமான அறிவிப்பு வெளியாகாத இந்த நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த வேட்பாளர்கள் பொறுத்தவரையிலே வேட்பாளர்கள் யாராக இருந்தாலும் தொகுதியை பொறுத்தவரையிலே அது பாமக தொகுதிகள் 10 தொகுதிகள். இதுவரையிலே பாட்டாளி மக்கள் கட்சி 1989 தொடங்கப்பட்ட இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அதிக இடங்களில் கூட்டணி அமைக்கிற பொழுது தனித்தே 39 தொகுதிகளை நின்றிருக்கிறார்கள். அதே போல் இன்றைக்கு கூட்டணியிலே இன்றைக்கு 10 தொகுதிகளை அதிகமாக நாளுக்கு நாள் 6, 5 தொகுதி, 6 தொகுதி, 7 தொகுதி, 8 தொகுதி என்று வந்து இப்போ வந்து 10 தொகுதிக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது கூட்டணியிலே இவர்கள் முத்திரை பதிக்கக்கூடிய வெற்றியாக இது இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு அதனுடைய இரண்டரை ஆண்டு கால செயல்பாடுகளிலே மக்கள் விரக்தி வேதனை அடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மின்சார கட்டண உயர்வு, அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வரி கட்டண உயர்வு, ஏராளமான உயர்வுகளை தாங்கிக் கொள்ள முடியாத மக்கள் இன்றைக்கு நிச்சயமாக வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிற அதிமுகவை காட்டினும் இன்றைக்கு வேண்டும் மோடி என்கிற அடிப்படையில் மோடிக்கு மூன்றாவது முறையான வாய்ப்பு தேசம் முழுக்க இன்றைக்கு அலைமோதி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் இந்த அலை தமிழகத்திலும் நிச்சயமாக இந்த அலையின் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் 10 வேட்பாளர்களும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று அதனுடைய தலைமை நம்புகிறது. ஆனால் இன்றைக்கு கள நிலவரம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் பிற்பகுதியில் நிச்சயமாக எடுத்துச் சொல்வோம். நன்றி, வணக்கம்.